தாராபலம் திருமணத்துக்கு சுப முகூர்த்தம் குறிக்கும்போது அந்த நாள் தாராபலம் உள்ள நாளாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். திருமணம், அதாவது தொழில் துவங்குறது, ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுறது, வாகனம் வாங்குறது, கிரகப்பிரவேசம், இந்த மாதிரி சுப நிகழ்வு எல்லாத்துக்குமே தாராபலம் உள்ள நாளாக இருக்க வேண்டியது அவசியம். அதாவது ஜாதகரோட ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து அன்றைய நாள் உள்ள நட்சத்திரம் வந்து ஆட் பண்ணி 9க்கு மேலே இருந்ததுன்னா 9ஆல் டிவைட் பண்ணி வரக்கூடிய பேலன்ஸ் அந்த நம்பர் வந்து 2, 4, 6, 8, 9 இதெல்லாம் இருந்ததுன்னா தாராபலம் உள்ள நாளாக இருக்கும். 1, 3, 5, 7 இந்த எண்கள் வரக்கூடியது வந்து தாராபலம் இல்லைன்னு எடுத்துக்கலாம். அதாவது ஜென்மம், சம்பத், விபத், சேமம், பிரத்யேக், சாதகம், வதை தாரை, மைத்திர தாரை, பரம மைத்திர தாரை, இந்த மாதிரி 9 இருக்குது. இல்லை ஜென்மத்தாரை வந்ததுன்னா தொழில் துவங்க ஏற்ற நாள் அல்ல. சம்பத் இது வந்து தனவரவு உண்டாகும், முயற்சிகள் வெற்றியடையும், இந்த தாரை ஓகே. 3 வந்து விபத்தாரை, இந்த நாளில் வந்து பயணங்களை தவிர்ப்பது நல்லது. அடுத்தது சேமத்தாரை, நன்மை தரக்கூடியது, சுப நிகழ்ச்சிகள் பண்ணலாம். அடுத்து பிரத்யேக் தாரை, இதில் வந்து வீண் அலைச்சல், மனக்குழப்பம் ஏற்படும், இதுவும் ஆகாது. அடுத்து சாதகத்தாரை, முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும், நல்ல நாள். அதே போல் சாதகம். அடுத்தது வதைத்தாரை, இது வந்து ரொம்ப கடுமையான பாதிப்பை கொடுக்கக்கூடியது, வாக்குவாதங்கள் ஏற்படும், இந்த தாரை ஒரு நாளை தவிர்க்கணும். அடுத்து மைத்திர தாரை, சுப நிகழ்வுக்கு ஏற்றது, நன்மை உண்டாகும். பரம மைத்திர தாரை, இதில் வந்து எல்லா சுப நிகழ்ச்சிகளுமே செய்யலாம்.